பசுமை தாயக மாநில செயலாளர் அருள் அவர்கள் இரண்டு நிமிடம் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா, பசுமை நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் கலந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டிலே இனமே எழு உரிமை பெறு என்கிற முழக்கம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் அந்த இனமே எழு என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு என்று சொல்வார்கள். இது ஏராளமான தேசிய இனங்கள் சேர்ந்து ஒரு நாடு உருவாகி இருக்கிறது. அதுபோன்று ஒரு தேசிய இனம்தான் தமிழ் தேசிய இனம். அந்த தமிழ் தேசிய இனத்திலே ஒரு துணை தேசிய இனமாக இருப்பதுதான் வன்னிய பேரினம். எனவே இங்கே இருக்கிற இனம் என்பது ஒரு வன்னிய பேரினத்தை குறிக்கிறது. இந்த வன்னிய பேரினம் தமிழ் தேசிய இனத்திலே ஒரு துணை தேசிய இனமாக இருக்கிறது. இது ஏன் என்று சொல்கிறேன் என்றால், இனம் என்பதற்கு சில வரையறைகள் இருக்கின்றன. இது பன்னாட்டு அளவில் ஏற்கப்பட்டிருக்கிறது. முதலாவது, ஒரு பொதுவான மொழியை பேச வேண்டும். அடுத்தது, ஒரு தொடர்ச்சியான நிலப்பரப்பில் வசிக்க வேண்டும். மூன்றாவதாக, ஒரு பொதுவான பொருளாதார ஒத்துழைப்பு இருக்க வேண்டும், வாழ்வு இருக்க வேண்டும். அடுத்ததாக பொது பொதுவான பண்பாடு இருக்க வேண்டும். தாம் ஓர் இனம் என்கிற உளவில் இருக்க வேண்டும். இதுதான் தேசத்திற்கான அடையாளம். அந்த தேசிய இனத்திற்கான அனைத்து அடையாளங்களும் வன்னியர்களுக்கு இருக்கிறது. எனவே வன்னியரும் ஒரு தேசிய இனம்தான். இது தமிழ் தேசிய இனத்தில் ஒரு பிரிவாக இருக்கிறது, துணை தேசிய இனமாக இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான் இனமே எழு உரிமை பெறு என்கிற இந்த முழக்கம். அடுத்ததாக, ஒரு தேசிய இனம் என்றால் அது எவ்வளவு பெரிய இனம் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்திலே மிக முக்கியமான இனம் என்று கருதப்படுவது யூத இனம். உலகத்தையே கட்டி ஆள்பவர்கள் யூதர்கள் தான். ஆனால் அந்த யூதர்களுடைய மொத்த எண்ணிக்கையே ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் தான். இன்னைக்கு வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறோமோ அதை விட குறைவான எண்ணிக்கையில் தான் யூதர்கள் இருக்கிறார்கள். அந்த யூதர்கள் இந்த உலகத்தையே கட்டி ஆண்டுகிறார்கள். அதே போன்று இந்தியாவில் எடுத்துக்கொண்டோம் என்றால் இங்கே சீக்கியர்கள் என்கிற ஒரு இனம் இருக்கிறது. அவர்கள் ஒரு இரண்டு கோடி பேர் இருக்கிறார்கள். அந்த இனம் இந்த நாட்டிலே ஒரு பிரதம மந்திரியாக இருந்திருக்கிறார்கள், இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக இருக்கிறார்கள், மிகப்பெரிய நாட் மாநிலத்தை ஆள்கிறார்கள். அப்படிப்பட்ட இனத்துக்கு இணையாக மக்கள் தொகை நாம் இருக்கிறோம். ஆனால் நமக்கு எந்த இனம் அந்த ஒரு அதிகாரம் இல்லாமல் இருக்கிறது. இதை நாம் மாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று உலகத்தில் இருநூறு நாடுகள் இருக்கின்றன. அந்த இருநூறு நாடுகளில் வெறும் அறுபத்தி ஐந்து நாடுகள் மட்டும்தான் இரண்டு கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்டிருக்கிறார்கள். எனவே கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாடுகள் அவற்றின் தனிப்பட்ட மக்கள் தொகையை விட வன்னியர்கள் மக்கள் தொகை அதிகம். இவ்வளவு பெரிய இனமாக இருந்தும் நமக்கான உரிமைகள் இல்லை. நாம் ஒரு மிகப்பெரிய இனமாக இருக்கிறோம். அந்த இனம் அதற்கான உரிமை பெற வேண்டும். இந்த போராட்டம் இன்று நேற்று தொடங்கவில்லை. அத்திப்பாக்கம் வெங்கடாச்சல நாயக்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து தொடங்கினார்கள். அதன் பிறகு இங்கு காட்டிய கோபால் நாயகரும் அண்ணாசாமி நாயகரும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் தொடங்கினார்கள். ராமசாமி படையாச்சாரும் மாணிக்கவேல் நாயகரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தொடங்கினார்கள்.
இது கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளாக இந்த இனம் தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில மிகப்பெரிய ஒரு சாதனையை மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கத்தை தொடங்கி மிகப்பெரிய சாதனையை படைத்தார்கள். இருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஒரு இனம் இன்று வரை நாம் நமக்கான அதிகாரத்தை பெறாமல் இருக்கிறோம். அந்த அதிகாரத்தை பெற வேண்டும். இந்த மாநாடு அதற்கான தொடக்கமாக இருக்க வேண்டும். வன்னிய பேரினம் இந்த நாட்டிலே அரசியல் அதிகாரத்தை பெற்றால் மட்டும்தான் இந்த இனம் விடுதலை பெற முடியும். எனவே அதற்கு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலையும் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலும் பாடுபடுவோம் என்று கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.